தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஷாலுக்கு என்னாச்சு, திரையுலகம் கவலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஷால். இவர் நடித்த திரைப்படம் மதகராஜா. இந்த திரைப்படம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்டது, நிலுவையில் இருந்தது. பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து சுந்தர்சி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் எதிர்பாராத அளவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. விஷாலுக்கு திருப்புமுனையாக அமைந்தது. இந்த திரைப்படத்தின் துவக்க விழாவில் நடிகர் விஷால் கலந்து கொண்டார். அப்பொழுது கண்ணாடி போட்டிருந்தார். கை நடுக்கத்துடன் காணப்பட்டார். விஷாலுக்கு உடல்நிலை குறைவு என்று பேசப்பட்டது. அவருடைய உடல்நிலை குறித்து வதந்திகள் பரவின. ஒரு சில நாட்களில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக கூட கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அவர் மீண்டும் திரைப்படத்தில் நடிக்க களமிறங்கியுள்ளார். நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் கூவாகத்தில் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருநங்கை அழகி போட்டியில் இவர் கலந்து கொண்டார். அப்பொழுது திடீரென மேடையில் மயங்கி விழுந்தார். உடனடியாக முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய காரில் இவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். உடனே அந்த இடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அவர் மதியமிருந்து சாப்பிடாமல் இருந்ததாகவும், கூட்டம் அதிகமாக இருந்ததால் ஆக்சிஜன் பற்றாக்குறை வேறு ஏற்பட்டதாகவும், அதனால் மயக்கமடைந்ததாகவும் அவருடைய மேனேஜர் குறிப்பிட்டார். தற்பொழுது நலமுடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் விஷாலின் உடல்நிலை குறித்து பல்வேறு செய்திகள் பரவுகின்றன. அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமடைந்துள்ளதாக கூறுகின்றனர். அவருக்கு கைகால் நடுக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் நரம்பு தளர்ச்சி நோய் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். மேலும் கண் பார்வை குறைந்துள்ளதாகவும் கூறுகின்றனர். அவர் முன்பு போல் துடிப்பாக செயல்பட முடியவில்லை என்று கூறுகின்றனர். விஷாலின் உடல்நிலை குறித்து திரையுலகம் கவலையடைந்துள்ளது.